ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல மனோஜ் வந்து சொல்றாரு, என் அக்கௌண்ட்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வந்து அவங்க அப்பா எதுக்கு உன் அக்கௌண்ட்ல போட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ரோகிணி வந்து சமாளிக்கிறாங்க. எனக்கு அமுச்சிட்டு அதுக்கப்புறம் மனோஜுக்கு வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், பிஸ்னஸ் பர்பஸ்ன்றனால ஸ்ட்ரைட்டா மனோஜுக்கே சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து முத்து வந்து கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பான், மீனாவை சொல்லி தான் வார்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சண்டை போடுற மாதிரி போறாங்க. முத்து வந்து தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்க சொல்லாதீங்க, ஏன் அவர் உள்ள கொஸ்டின் கேட்கறாரு, அவருக்கு பொறாமையா இருக்கான்னு சொல்லி கேட்கறாங்க. மீனா வந்து அவங்களுக்கு பொறாமெல்லாம் கிடையாது, நான் என் புருஷனுக்கு கார் வாங்கி கொடுத்தப்ப காசு எப்படி வந்துச்சு நீங்க கேட்க தானே செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து தேவையில்லாத ப்ராப்ளம் வேண்டான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்பிடுறாங்க. மீனா வந்து முத்துவை அடிக்கிறாங்க, நீங்க எதுக்கு ரோகிணி விஷயத்துல எல்லாம் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பார்லர் நம்ம ஏதாவது சொல்லுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. மீனா வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. ரெண்டு பேருமே பேசி விளையாடுறாங்க. ரோகிணி வந்து நடந்த விஷயத்த வந்து வித்யா கிட்ட சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து தினேஷ் வராரு. நான் ஒரு லட்சம் கேட்டிருந்தேன்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அமுச்சு விட்டுறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட ஒன் லேக் கேட்கறாங்க. நான் உனக்கு வந்து வட்டி காசுமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாவும் சென்ட் பண்றாங்க. உன்னோட ஃபர்ஸ்ட் பிசினஸ்ல நான் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து நீ என்னோட லக்கி சாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து ஹக் பண்ணிக்கிறாரு. Thank you.